அனைவருக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. இந்த வீடியோ பார்த்த நாள்லேருந்து நான் கிட்டத்தட்ட 2 நாளாக தூங்கவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை எனக்கு இந்த வீடியோ ஏற்படுத்திச்சு. ஸோ இப்போ நீங்களும் அந்த வீடியோ பாருங்களேன்.
சென்னை திருவொற்றியூர் திருநகர் 1வது தெருவைச் சேர்ந்தவர் பத்மா. 45 வயதான இவர் அக்குபஞ்சர் தெரபிஸ்டாக பணியாற்றி வந்தார். இவரது கணவர் முருகன் ஓமன் நாட்டில் கிரேன் ஆபரேட்டராக வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு 22 வயதில் நித்தேஷ், 14 வயதில் சஞ்சய் என இரு மகன்கள் இருந்தனர். மூத்த மகன் நித்தேஷ் கல்லூரியில் BSc data analyst படித்து வந்தார். இளைய மகன் சஞ்சய் திருவொற்றியூரில் உள்ள தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு 11 மணியளவில் நித்தேஷ் தனது பெரியம்மா மகளான மகாலட்சுமிக்கு செல்போனில் குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தார். மூத்த மகன் நித்தேஷ் கல்லூரி படிப்பை முடித்த நிலையில் 14 அரியர் வைத்திருந்ததால் தாய் பத்மா அவரை தொடர்ந்து கண்டித்ததால் இந்த கொடூர கொலை சம்பவம் நிகழ்ந்தது தெரியவந்தது. தாய் சத்தம் போட்டதால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நித்தேஷ் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் பத்மாவின் நண்பர் நித்தேஷை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்து சமாதானம் செய்து வைத்துவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. அதன் பின்னரும் தாய் கண்டித்ததால் சம்பவத்தன்று இரவு தனது தாய் மற்றும் சகோதரன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இருவரையும் கழுத்தை அறுத்து கொன்ற நித்தேஷ் கொலையை மறைக்க இருவரது சடலங்களையும் பிளாஸ்டிக் பையில் மூட்டை கட்டி உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனால் நித்தேஷ் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொள்ளும் முடிவுக்கு சென்றதாகவும் தாயையும் சகோதரனையும் இரக்கமின்றி கொல்ல துணிந்த நித்தேஷால் தற்கொலை செய்து கொள்ள மனமின்றி சுற்றிய நிலையில் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சம்பவம் நடந்தது ஏதோ அமெரிக்காலேயோ ஆப்பிரிக்காலேயோ இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ விண்வெளி கிரகத்திலே நடக்கலை. நமது தமிழகத்தில் நமது தலைநகரமான சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இது நடந்திருக்குது. கேட்குறக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏதோ இது எங்கேயோ நடந்துச்சு நமக்குன்னு சொல்லி தயவுசெய்து இந்த வீடியோவை கடந்து செல்லாதீங்க. இதே விஷயம் நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நடக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கொலை செய்த மாணவனும் பார்த்திங்கன்னா ஏதோ ப்ரொஃபஷனல் கிடையாது, மோசமான பின்புலத்திலேருந்து வந்தவனும் கிடையாது. ஒரு நல்ல தகப்பன், ஒரு பாசமான தகப்பனே சொல்லலாம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா மனைவியும் 2 பிள்ளைகளையும் விட்டுவிட்டு வெளிநாடுக்கு சென்று அங்கே போய் உழைத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது என்ன பண்ண நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி. அதுபோல் அந்த தாயும் பார்த்திங்கன்னா ஒரு அக்குபஞ்சர் மருத்துவராக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த பையன் தான். அப்போ எப்படி இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோசமான ஒரு மனிதனாக மாறுறாங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் கூட உண்டு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையர் வளர்ப்பில்லைன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னையர்கள் வளர்ப்பதற்கு நேரம் இல்லை. காரணம் வந்து பார்த்திங்கன்னா தாய் தகப்பன் ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த உடனே ஏதாவது ஒரு நல்ல ஸ்கூலில் என்ன பண்ணணும், சீட் வாங்கிடணும். அவங்கள என்ன பண்ணணும், படிக்க வச்சு நிறைய மார்க் எடுக்க வச்சு நிறைய ஒரு என்ன பண்ணணும், கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வேலைக்கு அனுப்பிடணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அநேக பெற்றோர்களோட நோக்கமாக இருக்குது. அதனுடைய விளைவு தான் இது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நடந்த சம்பவமும் அதுதான். அதாவது அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 அரியர் வச்சுருக்கான். அது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ண சொல்லி அந்த தாய் கண்டித்ததுனால இந்த பையன் கோபம் கொண்டு தாயை என்ன பண்ணுறான், கொல்லுறான் தன்னுடைய சகோதரன். பாருங்கள், யோசித்து பாருங்கள், தன் தம்பியை எவ்வளோ பாசமாக தூக்கி வளர்த்துருப்பான். அந்த பையன் பிறந்த நேரத்தில் சிறு வயதில் இருக்கும்போது அவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ பாசமாக இருந்திருப்பான். அதுபோல் இவனும் சிறு பையனாக இருக்கும்போது அந்த தாய் இவன் மேலே அவ்வளோ பாசமாக இருந்திருப்பாங்க. ஆனால் தாய் அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இந்த சமுதாயம் வளர்த்த வளர்ப்பு, பைபிள் ஒரு வேர்டு இருக்குங்க, தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தன் தாய்க்கு வெக்கத்தை உண்டு பண்ணுவான்னு சொல்லி. எங்கே தவறு நடந்ததுன்னு சொல்ல, இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்களுக்கு பிறகு தன் இஷ்டத்துக்கு விடப்பட்டிருக்குதான். அதாவது தோல்வி அப்படின்னா என்னென்னு இவனுக்கு தெரியாத அளவுக்கு வளர்ந்துருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா புதிதாக கல்லூரி சேர்ந்த உடனே புதிய நட்பு வந்திருக்கும், புதிய நண்பர்கள் பார்த்துருப்பான், சில தேவையில்லாத விஷயங்கள் வந்திருக்கும். இந்த கொலை சம்பவத்துக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவன் வந்து குடித்திருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒரே நாளில் குடிக்கிறவன் இல்லை, குடிக்க ஆரம்பித்திருக்கிறான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே கண்டித்திருக்க வேண்டும். அதுபோல் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, பாஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்கணும், நம்ம வந்து அந்த தாய் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அவனுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கணும். இவனாவது 14 பாடங்களில் தான் ஃபெயில் ஆகியிருக்கான். நான் வந்து பார்த்திங்கன்னா செமஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா 20 பாடம் ஃபெயில் ஆகி 3 வருஷம் பனிஷ்மெண்ட் வாங்கி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 வருஷம் கழித்து எழுதி 20 பாடத்தையும் பாஸ் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அறிவுரை சொல்கிற ஒரு மனிதனாக இருக்கிறேன். அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா தோல்வி எனக்கு கற்றுத்தந்த பாடம், இந்த வாழ்க்கை எனக்கு கற்றுத்தந்த பாடம். தோல்வி என்பது நிரந்தரமானதல்ல, அதிலிருந்து நம்மளாம் வெற்றி படிக்கு ஏறி செல்லலாம் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். ஆனால் இந்த பையன் கற்றுக்கொள்வதற்கு அங்கே சூழ்நிலை இடம் கொடுக்கவில்லை. இது ஒரு பயங்கரமான சம்பவம், இது மாற வேண்டும். அதுபோல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய ரோல் மாடல் யார் பார்த்தீங்கன்னா இரட்டை அர்த்தத்தில் பேசுகின்ற ஆபாச வசனங்களை பேசுகின்ற ஜிபி மூர்த்தி இவர் வந்து கொண்டாடப்படுகிறார். ஊடகங்களால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அந்த மனிதனை என்ன பண்ணுறாங்க, எல்லா ஊடகங்களும் பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை கொன்று கொண்டிருக்கின்ற அந்த டிடிபி வாசனா அப்படிங்கிற ஒரு பையன், அவனும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. வாகனத்தை என்ன பண்ணும், அதிவேகமாக இயக்கி விபத்துக்களை உண்டாக்கி இன்னைக்கு வாலிபர்களையும் இன்னைக்கு வந்து இளைஞர்களையும் மாணவர்களையும் கொன்று கொண்டிருக்கிறான். இவர்களை தான் இந்த சமுதாயம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதுபோல் சினிமா, தகப்பனை அடிப்பவனையும் தாயை பார்த்து என்ன பண்ணும், அசிங்கமாக பேசுகிறவன் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹீரோக்கள். இது எப்படி இந்த சமுதாயத்தை உருப்பட வைக்கும்? எனவே தான் இன்றைய இளைஞர்கள் சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறாங்க. அதாவது தன்னை கண்டிப்பது யார் என்று கூட தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களை இந்த சமூகம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை உண்டாக்கிறது. பெற்ற தாய் தானே கண்டிக்கிறாங்க, அதுபோல் பார்த்திங்கன்னா கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்கள் தானே கண்டிக்கிறாங்க. அவர்களை கொல்லும் அளவுக்கு, அவர்களை விரோதிக்கும் அளவுக்கு என்ன நடந்து விட்டது என்று யோசிக்க கூட அவர்களுக்கு என்ன பண்ணல, முடியலை. அப்படின்னா இந்த சமூகம் வந்து பார்த்திங்கன்னா வெட்கப்பட வேண்டும். இது போன்ற ஒரு இளைஞர்களை உருவாக்கி கொண்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளிக்கு சென்று விட்டோம், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வல்லரசாக போகிறோம் என்று சொல்வது பார்த்திங்கன்னா முற்றிலும் வெட்கக்கேடானது. இந்த இளைஞர் சமுதாயத்தை இன்று பார்ப்பதற்கு ஆள் இல்லை என்று தான் நான் சொல்வேன். பைபிளில் இன்னொரு வசனம் கூட உண்டு, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். தடுமாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா தங்க காசையோ வெள்ளி காசையோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சரியான ஒரு வார்த்தை கொடுத்தா போதும், அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுவான், சரியான பாதையை தேர்ந்தெடுத்து தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வான். அதை கொடுப்பதற்கு இன்று ஆட்கள் இல்லை. அதை கொடுக்க நினைக்கின்ற ஆட்களுக்கு இந்த சமுதாயத்தில் மரியாதையும் இல்லை, அவர்களுக்கு தேவையும் இல்லாமல் இந்த சமூகம் செய்துவிட்டது. ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மார்க் எடுக்கிற பையன் என்ஐடியில் போய் ஐஐடியில் போய் என்ன பண்ணுறான், ஜஸ்ட் பாஸ் பண்ணக்கூட முடியாமல் என்ன பண்ணுறான், தற்கொலை பண்ணி சாகிறான். இது வந்து மிகப்பெரிய ஒரு அவலம். மாணவர்களுக்கு வெற்றி தோல்வி சகஜம். இன்று தோல்வி என்றால் நாளை வெற்றி என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல கண்டிப்போடு வளர்க்க வேண்டும். ஆசிரியர்கள் கண்டிப்பதற்கு பெற்றோர்களும் அனுமதிக்க வேண்டும். அப்படி என்றால்தான் இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். என்னை போன்றவர்களும் இதற்கு தயாராக இருக்கின்றோம். அனைத்து பள்ளி நிர்வாகங்களும் தமிழக அரசும் இதை தீவிரமான ஒரு செயலாக எடுத்துக்கொண்டு அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு தோல்வியை பற்றியும் வெற்றியை பற்றியும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல வாழ்க்கையில் எல்லாமே கடந்து போகும் என்பதையும் நமது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் நிச்சயமாக அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். அதைத்தான் நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். இளந்தளிர் இயக்கத்தின் சார்பாக நானும் அதை தான் செய்து கொண்டிருக்கின்றேன். எனவே தயவு செய்து என்னையும் உங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அழையுங்கள். நாங்கள் வாழ்க்கை பாடத்தை கற்றவர்கள். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதை அந்த மாணவர்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றோம். நிச்சயமாக எதிர்காலத்திலே பெற்றோர்களுக்கும் இந்த தேசத்துக்கும் பள்ளிக்கும் சிறந்த மாணவர்களாக அந்த மாணவர்களும் மாணவிகளும் அமைவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே காலத்தின் கட்டாயத்தை கருதி இந்த விஷயத்தை அனைத்து பள்ளி நிர்வாகங்களும் தமிழக பள்ளி கல்வித்துறையும் வெகு சீரியஸாக எடுக்கும்படியாக, எங்களை அழைத்து பயன்படுத்தும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பள்ளிக்கும் மற்றும் பார்த்தீங்கன்னா பள்ளியில் வேலை பார்க்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் பிரின்சிபல் மற்றும் கரஸ்பாண்டன்ட் அனைவருக்கும் அனுப்பும்படியாக நாங்கள் வந்து உங்கள் பள்ளியிலே உங்கள் மாணவர்களுக்கு வாழ்க்கையை பற்றி போதிக்க தயாராக இருக்கின்றோம். எங்களை பயன்படுத்துங்கள். கீழே இருக்கின்ற நம்பரில் எங்களை அழையுங்கள். நாங்கள் வருகிறோம். அனைவருக்கும் நன்றி.